ஒப்பந்த மின் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சிஐடியு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் திருவாரூரில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின் மத்திய அமைப்பின் திருவாரூர் மின் திட்ட கிளை சிஐடியு கோட்டி சார்பில் ஒப்பந்த மின் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தை நடத்தினர். இதில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள 65,000 பணியிடத்தில் மின் விநியோகம், அனல், புனல், காற்றாலை மின் உற்பத்தி, நீர் மின் உற்பத்தி, பொது கட்டுமான வட்டம் ஆகிய பகுதிகளில் ஒப்பந்த மின் ஊழியர்களாக பணியாற்றி வரும் 12,000 ஊழியர்களை உடனடியாக பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் செல்லும் பகுதியில் சாலை மறியலால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சாலை மறியலில் ஈடுபட்ட மின் ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். இதில் கோட்டி திருவாரூர் திட்ட தலைவர் சகாயராஜ் தலைமையில் திட்ட செயலாளரும் தஞ்சை மண்டல செயலாளருமான ராஜேந்திரன், திட்ட பொருளாளர் முகேஷ், சிஐடியு மாவட்ட செயலாளர் மாலதி, மாவட்ட தலைவர் அனிபா, மாவட்ட பொருளாளர் கஜேந்திரன் உட்பட 75க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தோழர்களே, கடலூரில் ஆகஸ்ட் மாதம் 8, 9, 10 தேதிகளில் நடந்த மாநாட்டில் ஒப்பந்த தொழிலாளிகளை வாரியமே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் வாரியமே நேரடியாக 380 ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்றும், அதுபோல் மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளிகளை இல்லை என்று மாதா மாதம் ஒவ்வொரு தலைமை பொறியாளரிடம் இருந்தும் பேப்பரை பெற்றுக்கொண்டு மின்சார வாரியம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒப்பந்த தொழிலாளிகள் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக எந்த விதமான சம்பளமும் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்த தொழிலாளிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று மாநில மாநாட்டில் எடுத்த முடிவின்படி இந்த மறியல் போராட்டம் என்பது தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கே. ராஜேந்திரன், மண்டல செயலாளர், தஞ்சாவூர்.